தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி, திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி, திமுக அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் அமோக வெற்றி பெற்றுள்ளது. அங்கு உள்ள 10 மாநகராட்சிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்களே வெற்றி பெற்றுள்ளனர். 10 மாநகராட்சியையும் பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றியுள்ளனர். 10 மாநகராட்சி மேயர்களாக பாரதிய ஜனதா கட்சியினர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அங்கு காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் பல்லாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்துள்ளனர். இதற்கு காரணம், காங்கிரஸ் கட்சி ராஜீவ்காந்தி மரணத்துக்கு பின்பு சோனியா காந்தி, ராகுல் காந்தி கட்டுப்பாட்டில் சென்றதுதான் காரணம். இந்த இரண்டு பேரும் தற்பொழுது காங்கிரஸ் கட்சி மீது அவ்வளவாக அக்கறை கொள்ளவில்லை. பெயரளவுக்கு தலைவர்களாக உள்ளனர். தங்களுடைய கட்டுப்பாட்டில் காங்கிரஸ் கட்சியை வைத்துள்ளனர். காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுவதற்கோ வளர்ச்சி அடைவதற்கோ சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி ஆகியோர் எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. மேல்தட்டு அரசியலையே செய்கின்றனர். களப்பணி ஆற்றவில்லை. இவர்களே களப்பணி ஆற்றாத காரணத்தினால் மாநில பொறுப்பாளர்களும் கிளை பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்களும் சோம்பேறித்தனமாக இருந்துள்ளனர். சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கட்சி காணாமல் போயுள்ளது. காங்கிரஸ் கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இது பாஜக வட்டாரத்தில் மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.